ஒருத்தன் போய் ஒரு துறவிக்கிட்ட போய் சொல்லியிருக்கான், ஒரே பிரச்சனையாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு மார்க்கம் சொல்லுங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு, மனசெல்லாம் குழப்பமாக இருக்குதுன்னு. அந்த ஞானி சொன்னார், பக்கத்தில் ஏரி இருக்குடா, எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துன்னு வான்னார். அவன் அங்கேருந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துன்னு போனான். அவன் போய் தண்ணி எடுக்கலான்னு போகிற நேரத்தில் ஒரு மாட்டு வண்டி அந்த தண்ணியில் கிராஸ் பண்ணிட்டுது. சேரும் சகதியமாக இருக்கிறதுனால திரும்பி வந்து அதில் சேரும் சகதியமாக இருக்கிறதுனால நான் எடுத்துகிட்டு வரலன்னா. சரி உட்காருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்து இப்போ போய் பாருன்னார். மறுபடியும் போய் பார்த்தான், கலங்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்து போய் பார்க்க சொன்னார். தெளிவாக இருந்தது. ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வந்தான். அப்போ ஞானி கேட்டார், நீ ஆரம்பத்தில் போகும்போது அந்த தண்ணி சேரும் சகதியுமாக இருந்தது, அப்போ அப்புறம் கலங்கலாக இருந்தது, இப்போ தெளிவாயிட்டுது. இது தெளிவடைகிறதுக்கு நீ ஏதாவது முயற்சி பண்ணியா, எதையாவது செஞ்சியான்னு கேட்டார். நான் ஒன்றுமே செய்யலை, அதுவாக தெளிஞ்சுது. உன் மனதிலே ஒரு குழப்பமும் பிரச்சனையும் வந்தால் அதை அவங்கக்கிட்ட சொல்லி இவங்கக்கிட்ட சொல்லி இதுக்கு என்ன பண்ணலாம் அதுக்கு என்ன பண்ணலான்னு அதை மனசை போட்டு குழப்பாமல் மேலும் மேலும் அதை கலக்காமல் அப்படியே அமைதியாக விட்டுடு. தானாகவே அந்த குழப்பத்திற்கு ஒரு மார்க்கம், பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உனக்குள்ளே உதயமாகும். இதிலிருந்து நீ கற்றுக்கணும்னு தான் உன்னை நான் தண்ணி கொண்டு வர சொன்னேன்னார். வாழ்க்கையை கொண்டாடணும்னா பிரச்சனையை பிரச்சனையாகவே பார்க்கக்கூடாது.